ஏன் போட்டுக்கிறீங்க? கொடுத்தவன் நான், கொடுக்கலன்னு எப்படி போடலாம்?
என்ன கொடுக்கல போட்டாங்க?
காசு கொடுக்கலன்னு பேரே போ பேரே போட காணோமே, இதில் பேரே போடலையே.
கொடுக்கலன்னு யார் போட்டாங்க? பேரே போடலையே.
சொன்ன மாதிரியே கொடுக்கலன்னு நான் நான் தானே வாசப்படியில் நின்றுக்கின்னு கொடுத்தேன். கொடுத்து ரசீது வாங்கியாந்தேன். இப்போ அந்த ரசீதை நான் எங்கேயோ விட்டுட்டேன். இல்லைன்னா ரசீது இருந்தால் நான் கேள்வி கேட்பேன். ம் என்ன பண்ணுறது நான்?
ம். இப்போ என்ன பண்ணும் உனக்கு?
எனக்கு என் பேர் இருக்கணும், அதில் என் பேர் இருக்கணும்.
உன் வீடியோ பார்க்குறவங்களா
நான் கொடுத்தனே ராமச்சந்திர பச்சையம்மான்னு சொல்லி தானே கொடுத்தோம்.
ரெண்டு பேராக சொல்லியிருப்ப, அதனால கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க.
கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ராமச்சந்திரன் தெரு பூரா கிடக்குறாங்க பாரு, அதனால் கன்ஃபியூஷன் ஆகிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா கரெக்ட்.
ஐயோ, ஏன் தான் இப்படி போய் இது பண்ணி கிடக்குறாங்களோ தெரியல சார். என்னடா இது ஒரு பத்திரிக்கைன்னு அடிச்சிக்கின்னு நூறுரூபா கொடுத்தவங்க பேரை போட்டுக்கிறேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தவங்க பேரை போட்டுக்கிறேன். அப்போ இது நடுவில் கொடுத்தவங்க பேரில் என்னாச்சு? இது நடுவில் யாரும் கொடுக்கலையா உங்களுக்கு? இல்லை தரம் தரேன்னு சொல்லி விட்டாங்களா, எடுத்துன்னு போட்டாங்களா?